Valaipechu anthanan இப்போ ஒரு பேட்டியில் பேசும்போது, கூலியின் முன் வெளியீட்டு வியாபாரத்தை பார்த்துவிட்டு Rajini ஜெயிலர் டூ படத்துக்காக இரநூத்தம்பது கோடி சம்பளம் கேட்டதால் சன் பிக்சர்ஸ் அதிர்ச்சியில் உள்ளது அப்படின்னு பேசியிருக்காரு. வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறானுங்க ஓகே, பட் அந்த விஷயம் தெரியுதா தெரியலையா, என்னமோ பக்கத்தில் உட்காந்து விளக்கு பிடிச்சிட்டு இருந்த மாதிரியே பேசுகிறானுங்களே, அதுதான் நம்மளால் ஜீரணிக்க முடியலை. அடிப்படையாக சினிமா தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சோண்டு அறிவு இருந்தாலே போதும், இந்த மாதிரி பேச மாட்டானுங்க. ஆனால் இவனுங்களுக்கு என்ன அறிவு இருக்குது அப்படின்னு நமக்கே தெரியலை. மண்டையில் களிமண் தான் வச்சுருப்பானுங்க போல். ஜெயிலர் டூ படத்துக்கான அக்ரிமெண்ட் போட்டது எப்போது? சரி, அந்த படத்தோட படப்பிடிப்பு துவங்கினது எப்போது? படப்பிடிப்பே பாதி முடிய போகுது. இப்போ வந்துட்டு கூலி முன் வெளியீட்டு வியாபாரத்தால் ஜெயிலர் டூ படத்துக்கு தலைவர் வந்து சம்பளம் அதிகமாக கேட்டாராம். அதாவது ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா, அதுவும் சன் பிக்சர்ஸ் போன்ற பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இவங்களுக்கு இவ்வளோ சம்பளம், அவங்களுக்கு இவ்வளோ சம்பளம் எல்லாத்தையும் கரெக்டாக நோட் பண்ணி கரெக்டாக தான் கொடுப்பாங்க. அப்படியே அவங்களுக்கு பெரிய லாபம் வந்திருக்கு, அதனால் நடிகர்களுக்கோ இயக்குனருக்கோ மியூசிக் டைரக்டருக்கோ கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா படம்லாம் முடிஞ்சு வியாபாரம்லாம் முடிஞ்ச பிறகு அந்த லாபத்திலேருந்து பங்கு கொடுப்பாங்க. அப்படி தான் ஜெயிலர் படத்துக்கு கொடுத்தாங்க. சும்மா லுச்சாத்தனமாக வாய்க்கு வந்ததை பேசிகிட்டு இருக்கக்கூடாது. Rajini வந்து இப்போது ஜெயிலர் டூ படத்துக்கு அதிகமாக சம்பளம் கேட்குறாரு, என்ன பாதி ஷூட்டிங் முடிஞ்ச பிறகா? இவனுங்க தான் பைத்தியக்காரனுங்கன்னா கேட்குறவனுங்களும் பைத்தியக்காரனுங்க தான், நம்ம என்ன சொன்னாலும் கேட்பானுங்கன்னு நினச்சிட்டு இருப்பானுங்க போல். சரி, கூலி படத்துக்கே தலைவர் வந்து இரநூத்தி எண்பது கோடி சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு ஏற்கனவே, அதாவது ஒரு வருஷம் முன்னாடியே தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இப்போ ஜெயிலர் டூ படத்துக்கு இரநூத்தம்பது கோடி கேட்குறாராம். கூலி படத்துக்கு இரநூத்தி எண்பது கோடி அப்படின்னு செய்திகள் வெளியாகிட்டு இருந்தது. அப்புறம் ஏன் இந்த படத்துக்கு குறைச்சி கேட்கணும்? இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா விஜய்க்கு சொம்பு தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், வேறு எதுக்கும் இல்லை. அதாவது விஜய் சம்பளம் தான் அதிகம். ஏன்னா ஏற்கனவே இந்த லாட்ரி மார்ட்டின் மருமகன் யார், ஆதவ் அர்ஜுனா, அந்த ஆள் பேசும்போதும் விஜய்க்கு அடுத்த படத்துக்கு சம்பளம் வந்து முந்நூறு கோடி அப்படின்னு பேசியிருந்தாங்கல்ல. ஸோ அதெல்லாம் வந்து உண்மையாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வடைப்பேச்சு குரூப்லாம் சுற்றிட்டு இருக்கானுங்க. தலைவருக்கு வந்து சம்பளத்தை கம்மியாக பண்ணணும் அல்லது தலைவரை இன்டைரக்டாக நம்ம வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுல இவனுங்கெல்லாம் முக்கியமான ஆளாக இருக்கானுங்க. பட் அது அம்மஞ்சல்லிக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னாலும் கூட ஒரு சிலர் இவனுங்க பேசுகிறதையும் உண்மைதான் அப்படின்னு நம்பிட்டுருக்காங்கல்ல. ஸோ அவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.